வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரீடிங் சனி பெயர்ச்சிக்கான ரீடிங் தான் பார்க்க போகிறோம். எஸ், tarot card ரீடிங்கில் பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சரியா? எப்படி இருக்கீங்க பைல் நம்பர் ஒன்? நல்லா இருக்கீங்களா? உங்கள் கார்ட்ஸ் ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. வீட்டில் திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். உங்களுக்கான ஒரு மனதுக்கு பிடிச்சமான வரன் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ நல்லா இருக்கு கார்ட்ஸு. இல்லை நாங்கள் காதலிக்கிறோம், எங்களுக்கு கல்யாணம் செட் ஆகுமான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக நீங்கள் காதலிக்கக்கூடிய நபரை கூட மனம் முடிக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அந்த திருமணம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபரோட தான் நடக்கும். சரியா? அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முதன்மை விரும்பி எல்லாத்தையும் போட்டி தேர்வுகளாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று நான் தான் ஃபர்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. நீங்கள் பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னா ஒருவேளை அதனால தான் ஒன் செலக்ட் பண்ணீங்களான்னு தெரியல. ஸோ முதன்மையாக இருக்கணும்ப்பா, நான் எல்லாத்தோட ஃபர்ஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு துரு துருன்னு ஒரு குழந்தைங்க எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. உங்கள் கார்ட்ஸ் பார்க்கும்போது படிக்கும்போது நம்பர் ஒன்ல பிறந்த நபர்களாக கூட இருக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மன ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், இதுதான் இந்த வருடம் முழுக்க உங்களுக்கு ரொம்ப தேவையான விஷயங்கள். என்னன்னா உங்க மனசு, அதை நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். உடல் உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ சிறு சிறு குறைகள் ஏதாவது உடல்ல ஏற்படலாம். அதில் நீங்கள் கரெக்டாக கண்ணும் கருத்துமா பார்த்தீங்கன்னா உங்கள உங்களை நீங்கள் மேம்படுத்திக்க முடியும். சரியா? நல்லா இருக்கு கார்ட்ஸ் பார்க்க. சில நேரங்களில் சில நபர்களின் உண்மையான முகங்கள் உங்களுக்கு தெரியக்கூடும். எஸ், உங்க கூடயே இருப்பாங்க, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அது சில நேரங்கள்ல என்ன சொல்றது, நிறைய சாயம் வெளுத்து போச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரியும். இவங்க இவ்வளவுதானா அப்படின்ற அளவுக்கு ஒரு புரிதல் வரலாம். அது தவறான்னு கேட்டா தவறு கிடையாது. இப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு சில வெளிச்சங்கள் போட்டு காட்டுறாரு. இவங்க இப்படிதான், நீ இவங்களை கண்மூடித்தனமா நம்பாதே அப்படின்னு ஒரு அறிகுறி தான் காட்டுறாரு. ஸோ இது எந்த விதத்துலயும் தப்போ எதுவுமே கிடையாது. சரியா? ஸோ சில பேரை பத்தி தெரிய வருதுன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஓகே, இது வரைக்கும் முட்டாளா இருந்துட்டோம், இனி நம்ம முட்டாளா இல்லை, இது இவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், கடவுள் நமக்கு கண்ணுக்கு காட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னு கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஒழிஞ்சு இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு நகர்ந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? கண்மூடித்தனமா யாரையுமே நம்பாதீங்க அப்படின்ற மாதிரியும் கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகே, எஸ், பக்குவப்பட்ட மனநிலை. நீங்கள் எயிட்டீன் ப்ளஸாக இருக்கலாம், டுவெண்ட்டி எயிட் ப்ளஸாக இருக்கலாம், தேர்ட்டி எயிட் ப்ளஸாக இருக்கலாம், ஃபார்ட்டி எயிட் ப்ளஸாக இருக்கலாம். இதில் எது வேணால் நீங்கள் இருக்கலாம். ஓகேவா? உங்கள் உங்களோட மனசு வந்து இப்போதைக்கு ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் ரொம்ப பக்குவம் பட்டு இருக்கு. எஸ், இப் ஒரு மாதிரி இறுக்கமாக இருந்த சூழ்நிலையெல்லாம் போய் ஓகே நான் வரது எது வந்தாலும் நான் எதிர்கொண்டுக்கிறேன், என்னால் பண்ண பார்த்துக்க முடியும், என்னை என்னால் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கலாம். ஸோ நல்லா இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வருது. தவறு எங்கேயுமே எந்த தவறும் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரியும் கார்ட்ஸ் வருது. ஓகேவா? ஸோ தவறு நடக்கும் சான்சஸ் இருக்குன்னா எஸ், ஒரு சில தவறுகள் நடக்க இந்த வருடம் சான்சஸ் இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க. இன்னும் நல்ல விஷயம் வந்து பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கக்கூடும். தனிப்பட்ட வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது சிறப்பானதை ஆக்கிக்கணும்னா ஒரே ஒரு விஷயம்தான், உங்களோட குடும்ப வாழ்க்கையில யாரோட தலையீடும் இல்லாம பார்த்துக்கோங்க, யாரோட குடும்ப வாழ்க்கையிலும் உங்களோட தலையீடு இல்லாம பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. கடன் கடன் வாங்குறதா இருந்தா வாங்கலாம். உங்களால் எவ்வளோ அடைக்க முடியும், எவ்வளோ என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதலோட கடன் வாங்குங்க. பேங்க் லோன் கிடைக்குதுன்னு நிறைய வாங்காதீங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போதும் பார்த்து வாங்குங்க. ஏன்னா சில நேரங்களில் நீங்கள் பிராண்டு பிராண்டு பிராண்டுன்னு போய் நிறையா காசு கொடுத்து வாங்குற மாதிரியும் கார்ட்ஸ் படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. சரியா? ஸோ ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்தில் வாங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் ஒரு பிராண்டோட நேமை வச்சு அறுபது எழுபதாயிரத்துக்கு கூட போய் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ஸோ அங்கே ஒண்டி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உதாரித்தனமாக செலவு செய்வது வேறு, அவசியமான செலவுகள் செய்வது வேறு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எது அவசியம் அப்படின்னு பாருங்க. ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? நல்லா இருக்கு. உடல் உடல் சார்ந்து தான் நீங்க பாத்துக்கணும், மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. திருமணம் திருமண வாய்ப்புகள் நல்லா சிறப்பா இருக்கு. கடன் வாங்கும்போது கவனமா வாங்குங்க. கண்மூடித்தனமா யாரையும் நம்பிடாதீங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வருது. ஓகேவா? ஸோ பக்குவப்பட்ட மனநிலையில நீங்க இருப்பீங்க. அது ஆல்ரெடி நீங்க எயிட்டீன் பிளஸ்னாலும் ஒரு அமைதி உங்க மனசுல எப்போதுமே நிலவும். பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ணிருக்கீங்கன்னா ஸோ நல்லா இருக்கு. உங்களோட மனம் ரொம்ப நல்லா இருக்கு. அதனாலேயே பாதி பிரச்சனைகள் தீந்துரும். எந்த பயமுமே கிடையாது. ஆரோக்கியம் மட்டும்தான். ஆரோக்கியத்துக்கு நல்லெண்ணெய். இப்போ நம்ம சனி பகவான் ரீடிங் தானே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எள்ளுல ஆட்டி எடுக்கப்பட்ட நல்லெண்ணெய் அதை நீங்க பயன்படுத்தலாம். இந்த நல்லெண்ணெயில நிறைய விஷயங்கள் பயன்படுத்தலாம். சமையலுக்காக பயன்படுத்தலாம். வீட்டில் விளக்கு காலையிலையும் சாயங்காலமும் ஏற்றலாம். நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயில ஏற்றுங்க. தலைக்கு வச்சு குளிக்கிறது ஆயில் பாத், அதை நீங்கள் எடுக்கலாம். ஆயில் புல்லிங் பண்ணலாம். ஸோ எவ்வளோ நல்லெண்ணெயை உங்கள் கூட வச்சுக்க முடியுமோ எஸ் வச்சுக்கோங்க. இந்த ஆயில் பாத் எடுக்கலாம், எண்ணெய் குளியல் எடுக்கலாம் நான் சொன்னேன். அது என்னைக்கு எடுக்கிறதுன்னு கரெக்டாக பார்த்துட்டு எடுங்க. எண்ணெய் குளியல் எடுத்தால் சில வரைமுறைகள் இருக்குது. ஓகே, ஆயில் பாத் எடுத்துட்டு சில உணவுகள் தவிர்க்கணும், தூங்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்கள் யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? ஸோ தலையில் எண்ணெய் வச்சு குளிக்க சொன்னாங்கன்னு சொல்லி நாளும் கிழமையும் தெரியாமல் எண்ணெய் வச்சுலாம் குளிக்கக்கூடாது. குளிர்காலத்தில் குளிக்கவே கூடாது. சூரிய பகவான் எப்போ சுல்லுன்னு சுடுறாரோ அப்போதான் தலையில எண்ணெய் வச்சு குளிக்கணும். உங்களோட பிறந்த நாளைக்கு அன்னைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. திதி அன்னைக்கும் எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. மாதத்தோட முதல் நாளும் எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. ஸோ எண்ணெய் வச்சு குளிக்கிறதுக்குனே ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஸோ நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தலையில எண்ணெய் வச்சு குளிங்க அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? ஏன்னா இதை பிடிக்கும்போது உடல் உஷ்ணம், பைல் நம்பர் ஒன் எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு உடல் உஷ்ணம் ஏற்பட சான்சஸ் இருக்கு. உங்கள் பாடி எப்போதுமே சூடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கார்டு பிடிக்கும் போது ரெசனேட் ஆகுது. ஸோ உடல் உஷ்ணத்தை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறை குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அஜீரண கோளாறு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். சரியா? ஸோ பாடி ஹீட் இல்லாமல் கரெக்டாக சமநிலையில் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் கார்ட்ஸ் படிக்கும்போது நமக்கு ரெசனேட் ஆகும்ல, அதனால நான் சொல்கிறேன். அஜீரண கோளாறுன்னு சொன்னேன்ல, ஸோ கற்பூரவல்லி, துளசி, மிளகு, சீரகம், எஸ் வெற்றிலை, இதெல்லாம் கஷாயம் போட்டு குடிக்கிறதா இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருந்து மாத்திரைகளை தவிர்த்து இந்த மாதிரி இயற்கை சார்ந்து நீங்கள் சில நடைமுறைகள் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னடா சனி பகவான் ரீடிங்ல இதெல்லாம் வருதுன்னா, எஸ் வருது. இதெல்லாம் ரொம்ப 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 எளிமையான விஷயங்கள். நான் சனி பகவான் கிட்ட ப்ரே பண்ணிட்டு விரதம் இருந்து கார்டு எடுக்கிறேன். அப்பவே நான் சொன்ன பயமுத்துற மாதிரியான விஷயங்கள் எனக்கு வேணாம், ரொம்ப சுலபமா, எஸ் இந்த வாழ்க்கையை எவ்வளவு சுலபமா நடத்த முடியுமோ அவ்வளவு சுலபமான பதில்கள் தான் எனக்கு வேணும் அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு எடுத்திருக்கேன். ஸோ அதனால தான் பிடிக்கும்போது ரெசனேட் ஆகிற விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் ஈஸியாக இருக்குன்னு விட்டுடாதீங்க. இந்த ஈஸியான விஷயங்களை கடைப்பிடிங்க. சரியா? எண்ணெய் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையோட ஒன்றி வச்சுக்கோங்க. ஆயில் புல்லிங் பண்ணுங்க. இந்த மாதிரி மிளகு, சீரகம் அந்த கஷாயங்களை குடிங்க. ஸோ கோவப்படாதீங்க. ஓகே, சனி பகவான் அங்கங்கே கொஞ்சம் கோபம் கொடுக்கக்கூடும். தவறான வழியில எப்பொழுதுமே போகாதீங்க. இது ஈஸி ஷார்ட்கட்டுன்னு எது ஒன்றுமே தேவையில்லை. சரியா? ஸோ எந்த ஒரு தவறான வழிக்கும் நோ சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தா அடுத்தவங்க குடும்ப விஷயத்துல நம்ம தலையிடக்கூடாது, நம்ம குடும்ப விஷயத்துக்கு மற்றவங்கள தலையிட விடக்கூடாது. அது ஒன்று. தவறான விஷயங்களை நீங்கள் ஈடுபடாதீங்க. ஸோ சில பேரோட உண்மை முகம் தெரியறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அது நம்ம தாட் போட்டுன்னு கத்தாம ஓகே இவங்க இவ்வளோதான் அப்படின்னு நம்ம நகர்ந்து போயிடணும், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் கார்ட்ஸ் வந்திருக்கு. நல்லா இருக்கு. இதுல ப்ளஸ் என்னன்னா பிரபலமானவர்களோட அறிமுகங்கள் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. யார் யாரும் உங்க ஃபேமிலியில தலையிடாத வரைக்கும் சூப்பரா இருக்கு. ஸோ உங்க சந்தோஷம், உங்க குடும்பம், அது நீங்க தான் பத்திரமா வச்சுக்கணும். சரியா? யார்கிட்டயும் போய் கருத்து சொல்லிக்கிட்டு இல்ல பாக்குறவங்க கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் சொல்லிட்டே இருக்காதீங்க. சில விஷயங்கள் ரகசியமா வச்சுக்கணும்னா ரகசியமா வச்சுக்கோங்க. உங்களோட சந்தோஷத்தை நீங்க கொண்டாடுங்க, ஊருக்கே காட்டிட்டு இருக்காதீங்க ஸ்டேட்டஸ் போட்டு. சரியா? ஸோ அதுதான் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குற அட்வைஸ் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சரியா? உங்க கார்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கான நேரம், உங்களுக்கான காதல், எஸ் செல்ஃப் லவ். இது வரைக்கும் நீங்க மத்தவங்களை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க அதை இந்த ஆண்டு சிறப்பா செஞ்சுக்கலாம். அதுல எந்த ஒரு குற்றம் குறையுமே வராது. சரியா? மத்தவங்களை பத்தி விமர்சிக்காதீங்க. எதுவா இருந்தாலும் விட்டுட்டு போயிட்டே இருங்க. சரியா? கவலையே படாதீங்க. எங்க நின்னும் கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பைல் நம்பர் ஒன், சில விஷயங்களை கடந்து போகணும்னா கடந்து போயிடணும். அதே நேரம் நம்மள, எஸ் உங்களை நீங்க பராமரிச்சுக்கணும். உங்களுக்கான தேவைகளை நீங்க செஞ்சுக்கணும். அது சுயநலம் கிடையாது. ஓகேயா? நல்லா இருக்கு cards. Thank you, bye.
வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற ரீடிங் பைல் நம்பர் டூக்கான சனி பகவானோட ரீடிங் தான் பார்க்குறோம். சனி பெயர்ச்சி பலன்கள். ஓகே, பைல் நம்பர் டூ எடுத்துருக்கீங்கன்னா உங்களோட பலன்கள் என்ன அப்படின்னு tarot கார்டில் பார்க்குறோம். பைல் நம்பர் டூ எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? கார்ட்ஸும் செம சூப்பராக வந்திருக்கு. இப்போ புதுசாக காதலிக்க ஆரம்பிச்சிருக்கலாம். இல்லை நான் சிங்கிளாக இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கான காதல் ஒன்று உங்களை தேடி வருது. ஒரு நல்ல குட் ஃப்ரெண்ட்ஷிப் அதுவும் இருக்குது. சரியா? ஸோ நல்ல நண்பர்கள் கிடைக்கவும் சான்சஸ் இருக்குது. உங்களுக்கான ஒரு உறவு, ஒரு தூய்மையான உறவு கிடைக்கவும் சான்சஸ் இருக்குது. வீடு மனை வாங்கலாம், வண்டி வாகன யோகம் இருக்கு. பணம் சார்ந்து சூப்பராக இருக்கு. பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஓடி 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 உழைக்கணும். சரியா? வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா ஒரு நல்ல சூப்பரான வேலையில கிடைக்கவும் சான்சஸ் இருக்கு. ஸோ பொருளாதாரம் சார்ந்து பணம் சார்ந்து ரொம்ப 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 சிறப்பு. வேலை அதிகமாக தான் இருக்கும். இந்த வருஷம் முழுக்க கூட நிறைய டைட் ஒர்க் போகுதுப்பா, நிற்க இடம் இல்லை, உட்கார நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய வேலை சுமைகள் ஜாஸ்தியாக இருக்கும். பட் அதுக்கேற்ற மாதிரியான பலன்கள் இரட்டிப்பாக இருக்கும். செய்கிற வேலைக்கு எங்கேயுமே சோடையாகாத ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் வரும், பணம் சார்ந்து நிறைய விஷயங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க, ஈர்ப்பீங்க. அந்த மாதிரி கார்ட்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. காதலிப்பீங்க. சரியா? எஸ், காதலிக்கவும் செய்வீங்க. ஆனால் இதில் திருமணத்துக்கான கார்ட்ஸ் வரல. எப்படி தெரியுமா கார்ட்ஸ் வந்திருக்கு? ஆல்ரெடி இப்போ பைல் நம்பர் டூ எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் திருமணமான நபர்களாக இருக்கலாம், இல்லை காதலிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். சரியா? ஸோ இந்த காதல் திருமணத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகலாம். ஓகே, காதலிக்கும் நபர்களாக இருந்தால். பட் நான் சொன்னேன்ல, வெளி வட்டாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பணம் சார்ந்து எதுவும் கிடையாது, ரொம்ப சூப்பராக இருக்குது. பிரச்சனைங்கிறது ஒரு இடத்துல மட்டும்தான், அது உங்களோட பார்ட்னர். ஓகே, நீங்கள் சுய தொழில் செய்யும் நபராக இருந்தாலும் உங்களோட பார்ட்னர் கூட ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. காதலிக்கும் நபர்களாக இருந்தாலும் அவங்க கூட வர சான்சஸ் இருக்குது. துணை அல்லது துணைவியார், ஸோ கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை வர சான்சஸ் இருக்குது. இங்கே ஒரு ஒரு கேட்டகரி மட்டும்தான். இப்போ நீங்கள் பைல் நம்பர் டூ எடுத்திருக்கீங்க, இந்த டூ எஸ் நீங்கள் அவங்க அந்த டூ பேருக்குள்ளே தான் கருத்து மோதல்கள் வர சான்சஸ் நிறைய இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது யாருன்னா அது நீங்களாக தான் இருக்கணும். சரியா? ஸோ அவங்க உங்களை சில நேரம் ட்ரிகர் பண்ணி விடுவாங்க, தவறாக புரிஞ்சுப்பாங்க, கோபப்படுவாங்க, எல்லா விஷயங்களும் இருக்கும். சில நபர்கள் இப்போது நீங்கள் இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீய பழக்கங்கள் இருக்கும், இதை பேஸ் பண்ணி கூட சண்டைகள் வரலாம். சரியா? இதில் இருக்கிற பிரச்சனை ஒன்றே ஒன்று அப்படின்னா பைல் நம்பர் டூ எடுத்திருக்கீங்க, உறவு சார்ந்த பிரச்சனை மட்டும்தான் வரும். பொருளாதாரம் சார்ந்து எந்த பிரச்சனையும் வராது. சரியா? இதை அப்படியே மனசுல வாங்கிக்கோங்க. எந்த உறவு கூடையா இருந்தாலும் சுமூகமா இருக்க பாருங்க. ஓகேவா? மனம் மனம் ஒரு ஊஞ்சல் போல இங்கிட்டும் அங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்கோம். எஸ், சில நேரங்களில் சில சஞ்சலங்களுக்கு உட்படலாம். ஸோ உங்க மனசை நீங்க கவனமா வச்சுக்கோங்க. உங்களோட பார்ட்னர் கிட்ட பேசும்போது கவனி கவனமா பேசுங்க. பேசும் வார்த்தை ரொம்ப கவனம் தேவை. கோவத்தோட பேசாதீங்க. என்ன பேசணுங்கிறது தெளிவா பேசுங்க. அவங்களுக்கான டைம் எஸ், அவங்களுக்கான நேரத்தை கொடுங்க, அவங்களுக்கான அன்பை கொடுங்க. மனசுக்குள்ள காதலிச்சா பத்தாது, நான் காதலிக்கிறேன், எஸ் நீ தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்துங்க, அது போதும். சரியா? உங்களோட நீங்க தான் அவங்களுக்கு அப்படின்ற ஒரு புரிதல் அவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிடலாம். சரியா? ஸோ அது மட்டும்தான் உங்க கார்ட்ஸ்ல அழுத்தம் திருத்தமா தெரியுது. அதனால தான் நான் படிச்சு படிச்சு சொல்றேன். ஓகே, மூணு எனர்ஜி ரொம்ப சூப்பரா இருக்கு. முழு நிலவு பௌர்ணமி அப்ப நீங்க மொட்டை மாடியில போய் நடந்தீங்கனாலே போதும். ஓகே, ஸோ அந்த பௌர்ணமி கீற்றுகள் உங்க மேல படப்பட அது ஒரு நல்ல உங்களுக்கு இந்த மன சஞ்சலங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் படிப்படியா குறையிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, குறை கூறுபவர்கள், எஸ், சில பேர் சில குறைகள் கூறுவாங்க. உங்க பார்ட்னர் கூறுவாங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூறுவாங்க. நான் சொன்னேன்ல, வேலை சார்ந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. நீங்க வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு வந்து நல்ல மரியாதை கிடைக்கும், பணம் கிடைக்கும். ஸோ அது அங்க சில பேருக்கு இது பிடிக்காது. ஓகே, சில காசிப்ஸ் வரும், சில ட்ரிகர் பண்ணி விடுவாங்க. ஸோ என்னடா இவங்க ரொம்ப சூப்பராக பேர் வாங்கிட்டு போறாங்க, ப்ரமோஷன் கிடைக்குது, இன்க்ரிமெண்ட் கிடைக்குது அப்படின்ற ஒரு சில பொறாமைகள் இருக்கும். சரியா? அதெல்லாம் நம்ம தட்டி விடு தட்டி விடுன்னு அவங்க நம்மளை குறை சொல்றாங்கன்னு நம்ம போய் பதிலுக்கு அவங்கள குறை சொல்லிட்டு இருந்தா நம்மளோட எனர்ஜி தான் பாதிக்கும். ஸோ அதை விட்டுடுங்க. உங்களை யாராவது ஏதாவது சொன்னா நீங்க கண்டுக்காம போயிடுங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ்ல படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. ஓகேவா? வியாழக்கிழமை வழிபாடு சூப்பரா இருக்குங்க. இப்போ இந்த கார்ட்ஸ் படிக்கும்போது ரெசனேட் ஆகுற விஷயங்கள் சொல்றேன். மகான்கள் மனிதர்களா பிறந்து மகான்களா ஆயிருப்பாங்க இல்லையா? ஸோ குரு வாரம் அந்த டைம்ல ஸ்ரீ ராகவேந்திரரா இருக்கலாம், சாய்பாபாவா இருக்கலாம். மனிதர்கள் உங்களுக்கு எந்த மனிதர்களா பிறந்து அவங்க மகான் லெவலுக்கு போயிருப்பாங்க, விசிறி சாமியாரா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான மகான்களோட வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப மேன்மையே தரும். ஓகே, மனதுல ஒரு ஆரோக்கியம் தரும். மனம் சஞ்சலமாகுதுன்னு சொன்னல, அந்த சஞ்சலத்தெல்லாம் போக்கும். ஸோ மெடிடேஷன் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். பௌர்ணமி பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்காவது பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் பண்ணுங்க. மாசத்துல ஒரு மணி நேரமாவது பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பவர் கெயின் பண்ணி தரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சரியா? வியாழக்கிழமை சொன்னேன்ல, அந்த வியாழக்கிழமையில உணவு சமைக்காத உணவுகள் எடுத்துக்கலாம். இல்ல ஒரு பொழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, சாய்பாபாக்கு சில பேர் விரதம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி விரதம் கூட எடுத்துக்கலாம். பெற்றோர்கள், பெரியவர்கள், அனுபவசாலிகள் கூறுற ஆலோசனை எடுத்துக்கோங்க. சரியா? யா இவங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அந்த மாதிரி இல்லாம உங்க நல்லதுக்கு, உங்களுக்கே தெரியும், உங்க மனசுக்கே தெரியும், இவங்க வந்து நம்மளோட நல்லதுக்கு தான் சொல்றாங்க அப்படின்னு தெரியும்ல, அந்த தெரிகிற விஷயங்களை மட்டுமாவது எடுத்துக்கோங்க. ஏன் இந்த டைம்ல நம்பர் டூ எடுத்திருக்கீங்கன்னா சில நேரங்கள்ல சில பிடிவாதங்கள் உங்ககிட்டயும் இருக்கும். எனக்கு தெரியும், நான் பார்த்துப்பேன், நீங்க யாரு சொல்றதுக்கு அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் உங்களுக்கும் சில நேரங்கள்ல வரும், இருக்கும், செய்யலாம். ஸோ அந்த வண்டி கொஞ்சம் விட்டுட்டீங்கன்னா இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓகேவா?
வேலை செய்கிற இடத்துல நான் சொன்ன மாதிரி மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். அதே நேரம் போட்டி பொறாமையும் இருக்கும். ஸோ அங்கேயும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, கலைத்துறை சார்ந்து எழுத்துத்துறையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், சீரியலில் நடிக்கக்கூடியவங்களா இருக்கலாம், பாடல், ஆடல், இசையமைப்பாளர், ஏன் யூடியூபர். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு யூடியூபராக கூட இருக்க சான்சஸ் இருக்கு. உங்களுக்கான ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கு, படிப்படியாக இருக்கும். ஓகே, ராக்கெட் விளக்கு சாரி ராக்கெட் ஸ்பீடில் போக முடியாது, கொஞ்சம் படிப்படியான ஒரு வளர்ச்சி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கார்டில் ரெசனேட் ஆகுது. ஓகேவா? ஸோ எல்லாமே சூப்பருங்க. பைல் நம்பர் டூ, உங்களோட சனி பெயர்ச்சி மற்றது எப்படியோ எனக்கு தெரியாது, வெளியில ஜோசியம் சார்ந்து எப்படியோ சொல்லுவாங்க. பட் பைல் நம்பர் டூ எடுத்திருக்கீங்கன்னா செம்ம மாசா இருக்கும். உறவு சார்ந்த பிரச்சனைகளை ஒண்டி அழகாக கையாண்டுட்டா போதும், சூப்பராக இருப்பீங்க. சரியா? சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க நீங்களா இருப்பீங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் உங்களால செஞ்சிக்க முடியும். உறவு சார்ந்து மட்டும் ஜாக்கிரதையா, எஸ் ஜாக்கிரதையா ஒரு கண்ணாடி கிளாஸ் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுவோம் அந்த மாதிரி எங்கேயுமே எதுவுமே இவங்க நம்ம பொண்டாட்டி தானே, நம்ம புருஷன் தானே, நம்ம காதலர் தானே, அப்படி பேசிட்டா என்ன, இப்படி பேசிட்டா என்ன அப்படின்னு ஒரு உரிமை எடுத்து சில விஷயங்களை பேசிடாதீங்க. அதோட பின்விளைவுகள் ஜா எஸ் அதோட பின்விளைவுகள் கொஞ்சம் மோசமாக சான்சஸ் இருக்கு. ஸோ உறவு சார்ந்து பத்திரமா வச்சுக்கோங்க. பணம் காசு சம்பாரிச்சிடலாம், உறவுகள் சம்பாதிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். சரியா? ஸோ நல்லா இருக்கு. எஸ், இங்கே அதே தான் ஆர்ச்சேஞ்சல் ரஃபேல் வந்திருக்காரு ஹீல் பண்ணி விடுறதுக்கு. உங்களோட heart chakra pile number two, இப்பயே உங்களோட ஹார்ட் சக்ரா கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ நீங்கள் ரஃபேலோட ஹீலிங் எடுத்துக்கோங்க. இல்லைனா க்ரீன் கலர் லைட்ஸ் யூஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ணுங்க. பச்சை பசேர்னு இருக்கிற இடத்துல நீங்கள் வாக்கிங், பார்க்குக்கு வாக்கிங் போகலாம், இல்லை வீட்லேயே எதனா செடிகள் வச்சு வளர்க்கலாம். ஸோ க்ரீன் உங்களை சுற்றி எப்போவுமே பச்சை பசேர்னு வச்சுக்கோங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக அப்பப்போ நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாலும் சரி, வேறு எங்கேயாவது அலுவலகத்தில் வேலை பண்ணாலும் சரி, உங்க உங்கள் சீட்டு பக்கத்தில் எங்கேயாவது செடிகள் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். எஸ், மரகத பச்சை அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பச்சை நிறமே பச்சை நிறமேன்னு பாட்டு கூட பாடலாம். ஸோ அம்பாளுக்கு முடிஞ்சா பச்சை வண்ணத்தில் ஒரு புடவை வாங்கி சாத்துங்க. பச்சை காய்கறிகள் சாப்பிடலாம். என்னென்ன க்ரீன் கலரில் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்க. ஸோ நல்லா இருக்கு கார்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்கு. பைல் நம்பர் டூ நல்லா இருக்கு. வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கு. உறவு சார்ந்து மட்டும்தான், வேறு எந்த ஒரு குறையுமே இல்லை, எல்லாமே சூப்பராக இருக்கு. ஓகேவா? All the best, bye. வணக்கம். பைல் நம்பர் த்ரீ எடுத்தவங்களுக்கான சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் பார்க்க போகிறோம். ஓகேவா? எப்படி இருக்கீங்க பைல் நம்பர் த்ரீ? நல்லா இருக்கீங்களா? எஸ், உங்கள் கார்டும் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய அனுபவங்கள். எஸ், நிறைய அனுபவங்கள். இப்போ உங்களுக்கு சின்ன வயசாக கூட இருக்கலாம், பட் இப்போவே உங்களுக்கு அனுபவங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அது வழியாக பாடங்கள் நிறைய கற்றுட்ருப்பீங்க. என் வழி தனி வழி அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணியிருப்பீங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் காட்டுது. சிறந்த உழைப்பாளி, நல்லா இருக்கு கார்ட்ஸ், நல்லா இருக்கு. வீடு மாத்துறது இல்லை வேலை மாற்றம் அதெல்லாம் இந்த வருடம் வர சான்சஸ் நிறையா இருக்கு அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வருது. புதிய வேலை வாய்ப்புகள் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் சான்சஸ் இருக்கு. எல்லாமே சிறப்பு. சரியா? ஸோ எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஒரே விஷயம்தான், ஆல்ரெடி ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்கலாம், அது வழியாக சில பாடங்கள் கற்றுட்டு இருக்கலாம். பட் அதே தவறு இந்த இந்த முறையும் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ தவறுகள் ரிப்பீட் பண்ணாதீங்க. ஏதோ ஒரு இடத்துல சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், அதை மறுபடியும் வேற பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணுறி அதே தப்பை மறுபடியும் பண்ணுற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதை வண்டி வேணாம். விட்டில் பூச்சி நெருப்பில் போய் ஒளி விழுந்துடுதுல்ல, அதோட ஒளியில மயங்கி அந்த மாதிரி சில நேரங்களில் சில சபலங்கள் எழக்கூடும். மனசை கரெக்டாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சவாலே சமாளி. பைல் நம்பர் த்ரீ எடுத்திருக்கீங்கன்னா எஸ், சில சவால்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீ பண்ணணும், இதெல்லாம் நீ முடிக்கணும் அப்படின்ற ஒரு சேலஞ்சான ரோல் கிடைக்கலாம். ஆஃபீஸ் கோயிங் பர்சனாக இருந்தீங்கன்னா எஸ், உங்களுக்கான சவால்கள் நிறைஞ்சதாக இருக்கலாம். சுயதொழில் பண்ணும் நபர்களாக இருக்கலாம். சுற்றமும் நட்பும் இவங்களுக்கு முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டணும், நான் வாழணும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் போராடி தான் ஜெயிக்கணும்னா எஸ், போராடுவீங்க, ஆனால் ஜெயிக்கவும் செய்வீங்க. போராட்டங்கள் நிறைந்து தான் உங்களோட வெற்றி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ரொம்ப ஈஸியாக எதுவுமே கிடைச்சிடாது, கொஞ்சம் கஷ்டப்படணும், முட்டி மோதி தான் உங்களுக்கான கோப்பையே நீங்கள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. ரத்தம் ரத்தம் சம்பந்தப்பட்டது விஷயங்களை இப்போ பிடிக்கும்போது தோன்ற விஷயத்த நான் சொல்றேன், ரெசனேட் ஆகுற விஷயங்கள். ரத்தம் எஸ், கோவப்பட்டு அப்படியே கண்ணெல்லாம் சிவந்து போய் மனசெல்லாம் படபடான்னு ஆகி இந்த ரத்தம் கொதிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கக்கூடும் உங்களுக்கு. ஸோ ஒன்று பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்கலாம், ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக இருக்கலாம். ஸோ அந்த ரத்தம் சார்ந்து ஏதாவது இருக்கிற மாதிரி எனக்கு பிடிக்கும்போது ரெசனேட் ஆகுது. அதனால நீங்கள் கொஞ்சம் அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. எஸ், தொற்று நோய்கள் தொற்று நோய்கள்லேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ற மாதிரி கார்டு படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. இது உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? மாஸ்க் போட்டுக்கோங்க. சரியா? எஸ், அது ரொம்ப அவசியம். ரொம்ப ஜனங்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல மாஸ்க் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு இன்ஃபெக்ஷன் ஆகுறோம் அப்படின்ற மாதிரி பைல் நம்பர் த்ரீ தொடும்போது எனக்கு ரெசனேட் ஆகுது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகே, ஏன்னா அந்த ப்ரேயர் பண்ணி நான் கரெக்டாக சனி பகவானுக்கான ரீடிங் எடுக்கிறேன். ஸோ எடுக்கும்போது ரெசனேட் ஆகிற விஷயங்கள் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லிடணும். அதே மாதிரி வேலை தேடும் நபர்களாக இருந்தாலும் உங்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்குது. சரியா? நீங்கள் அது வேணான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சமான வேலை, எஸ் எனக்கு இதே தான் வேணும், பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணும் அப்படின்ற மாதிரி சில பிடிவாதங்கள் உங்களுக்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கார்ட்ஸில் வருது. பைல் நம்பர் த்ரீ, இந்த பிடிவாதம் வேலை சார்ந்தும் இருக்கலாம், நபர்கள் சார்ந்தும் இருக்கலாம். எஸ், ஏதோ ஒரு காதல் தோல்வியா இருக்கலாம், இல்லை பிரேக்கப் சுச்சுவேஷனாக இருக்கலாம். அதை அதை நினைச்சே முழு வாழ்க்கையும் அப்படியே சோகத்துல போயிட்டு இருக்க மாதிரியும் கார்ட்ஸ் ரெசனேட் ஆகுது. ஏதோ ஒரு விஷயம் அதை விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணி வர மாட்டேங்க அப்படின்னு உங்க மனசை நீங்களே தண்டிச்சுக்கிற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. அவ்வளோ கஷ்டங்கள் வேண்டாம், கொஞ்சம் நீங்கள் உங்களை ஃப்ரீ பண்ணிக்கோங்க, உங்களுக்கான சந்தோஷத்தை பாருங்க, உங்க குடும்ப நபர்களை பாருங்க அப்படின்ற மாதிரி ஞான கார்ட்ஸும் வந்திருக்கு. சரியா? ஸோ ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பைல் நம்பர் த்ரீ எடுத்திருக்கீங்கன்னா மனதளவில் கொஞ்சம் காயங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டு நான் வரணும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. எஸ், வரணும் வரணும் வந்துடணும் வந்துடணும்னு அங்கே தான் நிக்கிறீங்க. சரியா? வரணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்க தான் நகர்ந்து வரணும். சில நபர்களை விட்டும் இருக்கலாம், சில இடங்கள் விட்டு இருக்கலாம். வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எஸ், வேலை சார்ந்து நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு. குலதெய்வ வழிபாடு ஏதாவது விட்டு போயிருக்கான்னு பாருங்க. பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கான குலதெய்வ வழிபாடு தேவைப்படுது. ஓகேவா? இந்த டைம்ல இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணலாம், குலதெய்வ வழிபாடு பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ நீங்க அதை கொஞ்சம் கெட்டியா பிடிச்சிக்கோங்க. பைல் நம்பர் த்ரீ எடுத்திருக்கீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க, அது நபர்கள் சார்ந்து இருக்கலாம், தொழில் சார்ந்து இருக்கலாம், இல்லை வேலை, வீடு வாங்குறது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம், குழந்தை வரத்துக்காக கூட வேண்டிட்டு இருக்கலாம். அந்த செய்றீங்கல்ல, அந்த உங்களுக்கு அந்த வெற்றி, நீங்க நினைச்ச விஷயம் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, ரெசனேட் ஆகும் கண்டிப்பா. நான் சொன்ன மாதிரி ப்ரே பண்ணிட்டு எடுத்திருக்கேன் இந்த கார்டு. ஓரளவு கிடைக்க சான்சஸ் நிறையவே இருக்கு. ஓகே, எயிட்டிலேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கு. நீங்க விரும்பின வாழ்க்கை கிடைக்குமானா எஸ், கிடைக்கும். ஆனா அதற்கு போகக்கூடிய பாதைகள் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். நீங்க உங்க மனசு திடமா வச்சுக்கிட்டு ஃபோக்கஸ் பண்ணி கெட்ட விஷயங்கள் எதுவும் உங்களை அணுகாத வண்ணம், எஸ், எதுவும் உங்களை அட்ராக்ட் பண்ணாம சஞ்சலப்படாம உங்களுக்கு நீங்க எதுக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை நேர் நோக்கி போங்க. சில தடங்கல்கள் வரும், அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தான். ஓகேவா? எந்த வித தடங்கள் எந்த வித கஷ்டங்களையும் உங்களால சமாளிக்கவே முடியாதுன்னு எங்கேயுமே உங்களை நீங்களே விட்டு கொடுத்துறாதீங்க. நீங்க ஒரு எஸ் வலிமை வாய்ந்த நபர், அதை நீங்க நம்பணும். சரியா? உங்களுக்குள்ள எல்லா ஆற்றலும் இருக்கு. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் ஜெயிப்பேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை அது ஜாஸ்தியா இருக்கணும். இருக்கு, ஆல்ரெடி இருக்கு. பைல் நம்பர் த்ரீ எடுத்திருக்கீங்கன்னா இருக்கு. பட் சில வாய்ப்புகள் உங்களுக்கு வருது இல்ல, நீங்க அதுதான் மிஸ் பண்ணிடுறீங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. எஸ், உங்களுக்கான வாய்ப்புகள் வேலை சார்ந்து இருக்கலாம், உறவு சார்ந்து உறவு சார்ந்து சில விஷயங்களை தவிர்க்க முடியாம அதை அப்படியே இருக்கப்பட்டுன்னு பட்டிட்டு இருக்கீங்க. அதோட பெஸ்டா கூட சில விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வரலாம். பட் நீங்க வந்து உங்களோட பிடிவாத குணம் இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு மாதிரி இருக்கு. ஸோ பாருங்க எங்க தப்பு பண்றீங்க அப்படின்ற பாருங்க. இப்போ நான் பைல் நம்பர் த்ரீ எடுத்திருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்ற விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகலாம், புரியலாம். இவங்க இதை மெயின் பண்ணி சொல்றாங்க, இதுதான் ஏதோ தப்பா போகுதுன்ற அளவுக்கு உங்களுக்கு ரெசினேட் ஆகும், உங்களால கேட்ச் பண்ண முடியும். ஸோ நீங்க பாருங்க எங்க நீங்க உங்களை டைட் பண்ணி வச்சுக்கிறீங்க, எதை மிஸ் பண்றீங்க, உங்களோட சந்தோஷம் எதுல ஒளிஞ்சிருக்கு கண்டுபிடிங்க. வேலைக்காக முயற்சி பண்ற நபர்களுக்கு எஸ், கடுமையா தேடினா வேலை கிடைச்சிருங்க. ஓகே, கிடைக்காம எங்கேயும் போகாத, உங்களுக்கான வேலை உங்களை தேடிட்டு இருக்கு. சரியா? ஸோ தேடுறது கரெக்டா தேடுங்க, கிடைக்கும். சுய தொழில் பண்ணும் நபர்களும் எஸ், கொஞ்சம் போட்டி பொறாமைகள் இருக்கும், நீங்க உங்களை நிலைநிறுத்திக்க கொஞ்சம் கஷ்டப்படணும். ஆனா எல்லாமே சக்சஸ் தான். ஓகே, சக்சஸ் கண்டிப்பா இருக்கு. கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி அப்படி உருண்டு போயிடணும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே பிளஸ் தான். சரியா? ஸோ நல்லா இருக்கு. கனிவான பேச்சு, உங்களை சுற்றி எல்லாம் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களிடமும் கனிவாக பேசுங்க, சரியா? அது இவங்க அவங்கன்னு கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களோட கனிவான முகம், கனிவான பேச்சு ரொம்ப அவசியம். உங்களுக்கான தனிப்பட்ட விஷயங்களை யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. எஸ், உங்களுக்கான விஷயங்களை நீங்களே வச்சுக்கோங்க. எல்லாரையும் நம்பி எல்லா விஷயமும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. தொற்று நோய் நான் சொன்னேன், ரத்தம் சார்ந்து, ரத்தம் சுத்திகரிப்பு. எஸ், ரத்தம் சார்ந்து தான் இதை படிக்கும்போது ரெசனேட் ஆகிற விஷயம் சொல்கிறேன். ஒரு சிலருக்கு ஹிமோக்ளோபின் கம்மியாக இருக்கலாம், இல்லை ஏதாவது தொ ஆல்ரெடி தொற்று நோய்கள் இருக்கலாம். ஸோ சைனஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூட சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. தண்ணி நிறையா குடிங்க, பழரசம் குடிங்க, காய்கறி சூப், வாட்டர் வாட்டர் கண்டென்ட் உள்ள ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் ரெசனேட் ஆகுறதுனால சொல்கிறேன் நான். உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரு விஷயம் ரெசனேட் ஆகுது, வாக்குறுதிகள். இதை பண்ணிடுறேன், அதை செஞ்சிடுறேன் அப்படின்னு உங்களோட வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்காதீங்க. ஏன்னா சில நேரங்களில் சில விஷயங்கள் உங்களால் செய்ய முடியாமல் போயிடலாம், சரியா? ஸோ வேணும்னு விடுறது கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, பட் அதை உங்களால் முடியாமல் கூட போகலாம். அந்த டைம்ல வீணான பழி சொல்லுக்கு ஆளாயிடாதீங்க, ஓகேவா? சில விஷயங்கள் பாருங்க, இதெல்லாம் என்னால் முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது, ஓகே? அவ்வளோதான். பேச்சில் நிதானம், கவனம் தேவை. அதே மாதிரி சொற் சொல்லும் சொற்கள்ல இனிமை தேவை, ஓகே? ஒரு சுகர் கோட்டிங் கொடுத்து உங்களோட வேர்ட்ஸ் போடுங்க. மனசுல படுற எல்லா விஷயத்தையும் நான் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு நீங்களே உங்களுக்கு எதிரியை சம்பாரிச்சுக்காதீங்க. ஏன்னா சில நேரங்கள்ல சில பேர் உங்களை அந்த மாதிரி இவங்க என்ன ஓவரா பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சில எதிரிகளும் இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சவால்கள் கொஞ்சம் பைல் நம்பர் த்ரீ எடுத்திருக்கீங்க அப்படின் போது கார்ட்ஸ் அந்த மாதிரி வருது. குலதெய்வ வழிபாடு பிடிச்சிக்கோங்க, தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, கஷ்டப்பட்டு இஷ்டப்படுங்க, சாரி இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்க, வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், சரியா? ஸோ நல்லா தான் இருக்கு பைல் நம்பர் த்ரீ, எந்த வித கவலையும் வேணாம். என்னடா இவ்வளோ சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றேன் நானுங்க. எஸ், நீங்கள் ஜெயிப்பீங்க, ஓகே? ஜெயிக்க பிறந்தவங்க தான் நீங்கள். சில கஷ்டங்கள் வரதான் செய்யும், ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? வாழ்க்கையை அப்படியே அது போக்கில் விட்டுட்டு நம்ம நம்மளும் பின்னாடியே போய் நம்மளுக்கான இடத்த பிடிச்சிக்கணும், அவ்வளோதான், சரியா? Okay, thank you, bye. Sorry, உங்களோட மைக்கேல் கார்டு பார்க்கல. Don't give up. Yes, don't give up. Michael சொல்றது உங்களோட வாழ்க்கையில உங்களோட காதலும் சரி, உங்களோட தொழிலும் சரி, நீங்க சொல்லி சுய தொழில் பண்ணும் நபராக இருந்தாலும் சரி, எங்கேயுமே இதுதான் முடிஞ்சிச்சு அப்படின்ற எந்த வித சாப்டரும் கிடையாது. முடியறதுன்னு எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருங்க. உங்களோட சந்தோஷத்தை தேடிக்கிட்டே இருங்க. எதையுமே விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களோட சந்தோஷத்தை என்னைக்குமே விட்டு கொடுக்காதீங்க. உங்களோட நியாயமான சந்தோஷத்துக்கு நீங்க தான் முதலாளி, சரியா? ஸோ உங்களை சந்தோஷம் கொண்டாடும், சரியா? நல்லா இருக்கு உங்களோட கார்ட்ஸ். Thank you, bye.